ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் முட்டையும் கீரையும் போட்டு செஞ்சுருக்கீங்களா? உங்களுக்கு செய்ய தெரியல அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினா போதுங்க. அது கூடவே கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுட்டு நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயத்தை வந்து ஒரு வெங்காயம் போடுங்க. வெங்காயம் எப்போயுமே கீரைக்கு வந்து வெங்காயம் தாங்க நிறைய சேர்க்கணும். நம்ம ஒரு வெங்காயத்தை போட்டுட்டு இப்போ வந்து தேவையான காரத்துக்கு ஏற்றா போல் பட்டை மிளகா வந்து போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து கழுவி வச்ச கீரையை வந்து அதிலேயே வந்து போட்டுடலாம். அதிலேயே போட்டுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணுங்க. ஏன்னா எப்போயுமே கீரையில் நீங்கள் பார்த்துக்குங்க, ரொம்ப வந்து அவிய வைக்கக்கூடாது. அவிய வச்சோம்னா ரொம்ப கடுத்த மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சமாக வந்து அவிய வச்சு நம்ம தண்ணி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே அது வெந்துருங்க. இந்த கடாயில் லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு 2 முட்டையை நான் வந்து எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், கீரை நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த 2 முட்டையை இதில் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் அப்படியே அதையும் கொஞ்சம் அப்படியே பெரட்டுங்க. முட்டையை இந்த சைடும் அந்த சைடுமா இப்படி நீங்கள் பெரட்டினீங்கன்னா முட்டைக்கு அந்த அந்த கீரையும் முட்டையும் சேர்ந்து நல்லா சூப்பரான டேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம நல்லா வந்து பெரட்டியாச்சு, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Okay, bye.